ஓம் ஸ்ரீ mahalaxmi யே போற்றி. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து பிரபஞ்ச சக்தி நிறைந்த ஒரு ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய பனிரெண்டு பனிரெண்டு, இந்த மாதிரி பதினொன்னு பதினொன்னு, பன்னிரெண்டு பன்னிரெண்டு, triple three, triple eight, triple seven இந்த மாதிரி வரதெல்லாம் ஏஞ்சல் நம்பர்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள்ல இன்னைக்கு வந்து நம்ம ஒரு அற்புதமான விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். தம்ப்நெயில் பார்த்திருப்பீங்க, தங்கம் சேர சேர்ந்த தங்கம் வந்து அடகுக்கு போகாமல் இருக்க நம்ம வந்து என்ன மாதிரி விஷயங்கள் செய்யலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம். இதை நான் வந்து செஞ்சு பலன் அடைஞ்சதுனால உங்ககிட்ட நான் சொல்றேன். ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து நகைன்றது கிடையாது. ஏன்னா நாங்க வந்து காதல் திருமணம் அப்படிங்கிறனால நகை வந்து நான் வந்து போட்டு கல்யாணம் பெருசா பண்ணல. என்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல நான் வந்து மஞ்சள் கயிறு போட்டிருப்பேன். அது ரொம்ப சந்தோஷமா சொல்றேன். ஏன் அப்படின்னா மஞ்சள் கயிறுக்கு நிகரானது வேற எதுவுமே கிடையாது. இப்ப நம்ம நாகரிகங்கிற பேர்ல நம்ம வந்து தங்கம் போட்டுக்கிறோம். அது வந்து எல்லாருமே போடுறாங்க அப்படிங்கிறனால நம்மளும் போட்டுட்டு இருக்கோம். ஆனா வந்து மஞ்சள் கயிறு தான் வந்து மகத்தானது, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனாலதான் நம்ம வந்து திருமாங்கல்யத்துக்கு நம்ம திருமாங்கல்யம் இல்லாதவங்க கூட மஞ்சள் கிழங்க வந்து க கட்டி போட்டுக்குவாங்க. ஏன்னா தங்கத்துக்கு நிகரானதுதான் இந்த மஞ்சள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். இந்த வீடியோ பதிவுல நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது நேத்து வந்து நான் செஞ்ச லக்ஷ்மி குபேர பூஜை தான். அதனுடைய வீடியோ பதிவை பார்த்துக்கிட்டே இந்த விஷயத்தை வந்து நான் உங்ககிட்ட நான் share பண்றேன். நேத்து வந்து பாத்தீங்கன்னா mahalaxmi தாயாருக்கு அபிஷேகங்கள் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி வெள்ளி தீபம் வந்து ஏத்தியிருந்தேன். சில்லறை அர்ச்சனை வந்து பண்ணியிருந்தேன். ஆஹ் நவதானியம் ஏன் வச்சிருக்கேன் அப்படின்னா குபேரருக்கு பிடிச்சது நவதானியம், அதனால நவதானியங்கள் வச்சிருக்கேன். அதே மாதிரி வளையல் வந்து வச்சிருக்கேன், கண்ணாடி வளையல், குட்டி குட்டி வளையல் வச்சிருக்கேன். சோழி, கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, கோமாதா, விநாயகர், இவங்க எல்லாத்தையுமே வந்து mahalaxmi க்கு பிடித்த அத்தனையுமே வந்து வச்சு நான் வந்து நேற்று வந்து வழிபாடு செஞ்சிருந்தேன். என்னுடைய பூஜை ரூமோடைய அறையுடைய வீடியோ வந்து ஃபுல் வீடியோ போடுங்கன்னு சொல்லி நேற்று ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க. கண்டிப்பா அந்த வீடியோ நாளைக்கு வரும், மிஸ் பண்ணாம பாருங்க. என்னோட பூஜை ரூம்ல இருக்கிற ஒரு ஸ்பெஷலான விஷயத்த நாளைக்கு நான் வந்து உங்ககிட்ட share பண்ண போறேன். இது வந்து பாத்தீங்கன்னா தீப பொடின்னு சொல்லக்கூடியது. இந்த தீப பொடியை நம்ம ஏத்தும் போது, அந்த தீபத்துல வந்து நம்ம ஏ போட்டு ஏத்தும் போது வீட்டுல வந்து பாசிட்டிவான எனர்ஜி வந்து நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி நம்ம கிட்ட வந்திருக்க செல்வம் வந்து பாத்தீங்கன்னா வெளியே போகாம நம்ம கிட்ட நிலைச்சு நிக்கிறதுக்கு இந்த வாசனை திரவிய பொடி வந்து பயன்படுது. இது வந்து நான் வீட்டுல தான் செஞ்சேன். உங்களுக்கு இந்த பொடியை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து comment ல கேளுங்க, நான் வந்து ஷார்ட்ஸ்ல கொடுக்குறேன். இந்த வாசனை திரவியங்கள்லாம் நம்ம பொடி வந்து ஏன் பயன்படுத்துறோம் அப்படின்னா, அந்த வாசனை எங்க வந்து நல்ல நறுமணம் இருக்கோ அங்க சுக்கிர பகவான் வந்து இருப்பாரு. எங்க சுத்தமான விஷயங்கள் இருக்கோ அங்க வந்து mahalaxmi தாயார் இருப்பாங்க. அதாவது பார்கவன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனும் பார்கவின்னு சொல்லக்கூடிய mahalaxmi தாயாரும் சகோதர சகோதரிகளும் வந்து நம்பப்படுது. அதனால வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே நம்ம வீட்டுல இருக்கிற பட்சத்துல நம்ம வீடு வந்து சுபிக்ஷமா இருக்கும். அதனால அந்த அந்த அவங்க ரெண்டு பேரையும் சேர்ந்து நினைவூட்டுற வகையில தான் ரெண்டு வெள்ளி தீபங்கள் வந்து நேத்து வந்து நான் லட்சுமி குபேர பூஜைக்கு பயன்படுத்தியிருந்தேன். இப்ப நான் mahalaxmi தாயாருக்கு இந்த அபிஷேகத்தை பத்தி சொல்ல போறேன். தங்கம் சேர்றதுக்கு என்ன வழிபாடு அப்படிங்கிறத.
இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு மகத்தான ஒரு அபிஷேகம். அது மட்டும் இல்லாம மற்ற அபிஷேகங்கள் அபிஷேகங்களை விட ரொம்ப வந்து சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா தங்கத்தால நம்ம வந்து அபிஷேகம் பண்ண போறோம். இதை வந்து நான் வந்து ஒரு விளையாட்டாவோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு போலித்தனமாவோ சொல்லல. நீங்க நிறைய பேர் வந்து கோவிலுக்கு போயிருப்பீங்க. அப்ப கடைசியா வந்து பாத்தீங்கன்னா சந்தன அபிஷேகம் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம கிட்ட இருக்க நகையை வந்து சில பேர் கழட்டி கொடுப்பாங்க, பார்த்திருப்பீங்க. நானும் அது மாதிரி செஞ்சிருக்கேன். நமக்கு வந்து தெரிஞ்ச கோயில், அடிக்கடி நம்ம போற கோவில் அப்படின்னா அந்த தங்க செயினை போட்டிருப்பாங்க இல்லையா, அதை வந்து கழட்டி ஆஹ் சாமிக்கு வந்து போட்டு அபிஷேகம் பண்ணி திரும்ப வந்து நம்ம கிட்ட கொடுப்பாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஸ்வர்ண அபிஷேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்வர்ணம் அப்படின்னா தங்கம். இந்த தங்கத்தை வந்து நம்ம வந்து நிலையா வச்சுக்கணும், நம்ம வீட்டுல வந்து இருக்கணும் அப்படின்னா, தெய்வ ஆகாச சக்தி நம்ம கிட்ட இருக்கணும் அப்படின்னா இந்த ஸ்வர்ண அபிஷேகம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட எந்த நகை இருந்தாலும், சின்னதா மோதிரம் இருந்தா கூட அதை வந்து நம்ம நம்ம விக்கிரகத்துக்கு வச்சு உங்களுக்கு கோவிலுக்கு கொண்டு போய் கொடுக்கறதுல வந்து பெருசா வந்து இது இல்லை, இது தொலைஞ்சு போச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னா, நீங்க வீட்டுல வந்து விக்கிரகம் வச்சிருக்கீங்க, விநாயகர் விக்கிரகம் இல்ல முருகன் விக்கிரகம் இல்ல வந்து லக்ஷ்மி தாயார் இல்ல பைரவர் கூட வச்சிருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் வந்து சிவனுக்கு இவங்களுக்குலாம் வந்து இந்த தங்க அபிஷேகம் ஸ்வர்ண அபிஷேகம்ங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு நல்ல ஒரு அபிஷேகம் சொல்லக்கூடியது. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல வந்து செல்வ செழிப்பை வந்து நிலைச்சிருக்க உதவுது. இப்ப கடைசியா வந்து பாத்தீங்கன்னா அபிஷேகம் கோவில்ல பண்ணதுக்கு அப்புறம் அந்த தீர்த்த தண்ணியில வந்து ஒரு ரூபாய் காயின் இல்லைன்னா அஞ்சு ரூபாய் காயின் மாதிரி வந்து சில்லறை வந்து வாங்குவாங்க. அந்த சில்லறைகள் வந்து பாத்தீங்கன்னா அந்த சந்தனத்துல வந்து ஒட்ட வச்சு அதுக்கப்புறம் வந்து அபிஷேகம் வந்து பண்ணுவாங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து சிம்பிளா பண்ணக்கூடிய ஒரு ஸ்வர்ண அபிஷேகம். இப்ப உங்ககிட்ட வந்து தங்கமே இல்லை, நாங்க எப்படிங்க வந்து அபிஷேகம் பண்றது அப்படின்னு நீங்க கேட்கலாம். நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தங்கம் அப்படிங்கிறது மஞ்சள் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் சந்தனம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தங்கத்துக்கு நிரா நிற நிகராக நம்ம சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். அதனாலதான் வந்து எல்லாராலையும் தங்கம் வாங்க முடியாது. ஆரம்ப காலத்துல நம்ம வந்து போட்டது என்னன்னா மஞ்சள் கயிறு, மஞ்சள் கிழங்கு, இது வந்து தங்கத்துக்கு நிகரானது. அதனாலதான் இன்னமும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தங்கத்துல வந்து தாலி போட்டிருந்தாலும், தாலி கொடி போட்டிருந்தாலும் மஞ்சள் கயிறுனால அந்த மாங்கல்யத்தை கோத்து தான் போடுவாங்க. எவ்வளவு பெரிய தங்கத்தை நம்ம வந்து போட்டிருந்தாலும், எத்தனை பவுன்ல போட்டிருந்தாலும் அந்த கயிறுல கோத்து போடுறதுதான் வந்து பாத்தீங்கன்னா சுபிக்ஷத்தை வந்து கொடுக்கும். அதனால நீங்க மஞ்சள் கயிறு போட்டிருக்கோம், நம்மளால வந்து தாலி கொடி வாங்க முடியலன்னு கவலைப்படாதீங்க. இந்த ஒரு சின்ன விஷயத்த வந்து நீங்க வந்து செய்யுங்க. கண்டிப்பா நீங்களும் வந்து தங்கம் வந்து வாங்கலாம். ஆஹ் என்ன அப்படின்னா நான் சொன்ன மாதிரி தங்கம் வந்து மஞ்சளுக்கு நிகரானது, சந்தனத்துக்கு நிகரானது. நீங்க அருகாமையில இருக்க கோவில்ல அம்பாள் கோவிலோ இல்ல சிவன் கோவிலோ எங்க வந்து உங்களுக்கு வந்து இருக்கு போக முடியுமோ அங்க வார வாரம் வெள்ளிக்கிழமைகள்ல மஞ்சள் ஆஹ் தூள் அல்லது மஞ்சள் கிழங்கு இல்ல வந்து பாத்தீங்கன்னா சந்தனம், இது ரெண்டுமே வந்து நீங்க கொடுத்து எனக்கு வந்து செல்வம் சேரணும் தாயே, செல்வம் சேரணும் அப்பா அப்படின்னு சொல்லி நீங்க வந்து எந்த கடவுளுக்கு கொடுக்குறீங்களோ அதுவும் பைரவருக்கு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இன்னைக்கு வந்து தேய்பிறை அஷ்டமியும் கூட ஸ்வர்ண ஆகாஷ அந்த பைரவர் அப்படின்னு சொல்லி பைரவரே இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த மஞ்சள், சந்தனம் இதெல்லாம் நீங்க கொடுத்து அபிஷேகம் செஞ்சுட்டு வர வர உங்களுக்கு வந்து தங்கம் சேரும். ஆரம்ப காலகட்டத்துல எனக்கு வந்து தங்கம்ங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. ஒரு கிராம் சேர்க்கறதே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. இன்னைக்கு நான் ஓரளவு நகை வந்து வச்சிருக்கேன், வெளியே போட்டு போற அளவுக்கு ஒரு கௌரவமான ஒரு விஷயம் வந்து எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா அதுக்கு இந்த முக்கியமான அபிஷேகங்கள் தான். நான் துர்க்கை வழிபாடு வந்து தொடர்ந்து வெள்ளிக்கிழமை பத்தரை டு பன்னெண்டு போய் பண்ணுவேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள், சந்தனம், அதே மாதிரி சாயங்காலம் மகாசக்தி மாரியம்மன் கோயில்ல திருமஞ்சனம், மஞ்சள், பால், தயிர்னு என்ன அபிஷேகங்கள் பொடி வேணுமோ அத்தனையும் நான் வாங்கி கொடுத்து என்னால முடிஞ்சது ஒரு பத்து ரூபாய் பாக்கெட்டு, அஞ்சு ரூபாய் மஞ்சத்தூள் பாக்கெட்டு இது மாதிரி வாங்கி கொடுத்து நான் வந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருந்தேன். என்னையே அறியாம எனக்கே தெரியாம அந்த தாய் வந்து எவ்வளவு கருணை கொண்டு நம்ம கிட்ட வந்து வந்திருக்காங்க அப்படிங்கிறத நான் இப்ப வந்து எல்லாம் இருக்கும் போதுதான் நான் உணர்றேன். அப்ப வந்து நம்ம ஏதோ ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இருந்தோம் ஒரு பாசத்தினால எதிர்பார்க்காம நல்லா இருக்கணும், நம்ம நோய் நொடி இல்லாம இருக்கணும் அப்படி மட்டும் தான் வேண்டி நான் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா ஒவ்வொரு விஷயமா எனக்கு வேலை, குழந்தை பேரு, வீடு, அதுக்கப்புறம் வந்து நகை, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து எனக்கு வந்து வர வரதான் கடவுள் வந்து நம்ம கேட்காமலே வந்து இவ்வளவு விஷயங்கள் வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறத வந்து நான் உணர்ந்தேன். நீங்களும் அதே மாதிரி உங்களுக்கு என்ன அபிஷேகம் வந்து பண்ண முடியுமோ பண்ணுங்க. உங்க வீட்லயே வந்து நீங்க ஒரு செயின் தான் வச்சிருக்கீங்க, இல்ல ஒரு மோதிரம் தான் வச்சிருக்கீங்க, இல்ல ஒரு சின்னதா ஒரு மூக்குத்தி வச்சிருக்கேன், அது சும்மா தான் வீட்டுல இருக்கு பீரோல அப்படின்னா அதை வந்து மாசத்துக்கு ஒரு வெள்ளிக்கிழமையாவது எடுத்து பௌர்ணமி நாட்கள்ல இல்ல குபேர பூஜை செய்யற வியாழக்கிழமைகள்ல வந்து எடுத்து லக்ஷ்மி படத்துக்கு முன்னாடி வச்சு அந்த தீப ஒளிக்கு முன்னாடி வச்சு அந்த அபிஷேகத்தை வந்து நீங்க வந்து பண்ணுங்க. உங்களுக்கு நல்லபடியா எல்லாமே நடக்கும். தங்கமே இல்லாதவங்களுக்கும் நான் சொல்லியிருக்கேன், மஞ்சள் தூள் இல்லைன்னா சந்தனம், இதனாலையும் வந்து நீங்க கடவுளுக்கு கோவிலுக்கு போய் விக்கிரகங்களுக்கும் அபிஷேகம் செய்யலாம். இல்ல உங்க வீட்டுல இருக்க விக்கிரகங்களுக்கும் நீங்க வந்து அபிஷேகம், கோவிலுக்கு போக முடியாதவர்கள் இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இல்ல நான் காலையில வேலைக்கு போகும்போது அந்த கோவில் திறந்திருக்கும், நான் கொடுத்துட்டு போனா சாயங்காலம் அபிஷேகம் பண்ணுவாங்க சொல்லிட்டு போனா அப்படின்னா நீங்க காலையில போகும்போதே வெள்ளிக்கிழமையில மஞ்சள் சந்தனம் வந்து வாங்கி கொடுங்க. உங்களுக்கு தங்கம் வந்து நிலைச்சிருக்கும். அதே மாதிரி அந்த ஸ்வர்ண தோஷம் அப்படிங்கிறதும் நீங்கி உங்களுக்கு நல்லபடியா வந்து தங்கம் வந்து சேரும். இதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏற்கனவே நான் வந்து லக்ஷ்மி குபேர பூஜையை பத்தி நான் சொல்லியிருக்கேன். வீடு கட்டும் யோகத்தை பத்தி நான் வந்து சொன்னேன். அதுக்கு முதல் பூஜை நான் செஞ்சது லக்ஷ்மி குபேர பூஜை தான். அந்த வீடியோ வந்து நிறைய பேர் பார்த்திருந்தீங்க. அதே மாதிரி இந்த தங்கம் சேர்றதுக்கு நம்ம ஸ்வர்ண அபிஷேகம் அப்படிங்கறது பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த ஸ்வர்ண அபிஷேகம் பண்றதுனால என்ன பலன்கள் அப்படின்னா செல்வ வளம், நல்ல அதிர்ஷ்டம், நேர்மறை சக்தி இது எல்லாமே வந்து அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம ஆயுள் ஆரோக்கியமும் அதிகரிக்கும். நம்ம கிட்ட செல்வம் இருக்கும்போது நம்ம மனசும் பாத்தீங்கன்னா அமைதியா இருக்கும். யாருக்கிட்டையும் வந்து கடன் வாங்காம நம்ம நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்றோம் அப்படின்னா இரவு தூங்கும் போது ஒரு நிம்மதியான ஒரு தூக்கம் வரும். காலையில எந்திரிச்சு நம்ம இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியது இல்ல, நம்ம கடமையை மட்டும் தான் செய்ய போறோம்னு நம்ம எத்தனை பேர் வந்து எந்திரிக்கிறோம் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. அந்த ஒரு வாழ்க்கை தான் வந்து பாத்தீங்கன்னா செல்வ செழிப்பை குறிக்கிறது.
நிறைய பணம், பெரிய வீடு, காரு, பங்களா இதெல்லாம் வந்து செல்வ செழிப்பு கிடையாது. காலையில எந்திரிக்கும் போது நம்ம வந்து யாருக்கும் கை கட்டி பதில் சொல்லாம இறைவனை வணங்கிட்டு நம்ம கடமையை மட்டும் கரெக்டா செய்யறோம், குடும்பத்துக்கு தேவையான செய்யறோம் அப்படிங்கும் போது நம்ம வந்து ரொம்ப நல்லா செல்வ செழிப்போட இருக்கோம்னு அர்த்தம். பெரிய வந்து ஐம்பது பவுன் நகை போடுறது இல்ல வந்து பெரிய வந்து மாட மாளிகையில இருக்கிறதுங்கிறது செல்வ செழிப்புக்கான அறிகுறிங்கிறது அது ரெண்டாம் பட்சம் தான். நம்ம மனசு முதல்ல அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருக்கு, இருக்கிறத வச்சு நம்ம சந்தோஷமா இருக்கோங்கும் போதே அந்த mahalaxmi தாயா நம்ம வீட்டுல இருக்காங்கன்னு தான் அர்த்தம். இவங்க வந்து இவ்வளோ இது இதை தான் அவங்களுக்கு கொடுத்துருக்கோம், இதுலயே அவங்க திருப்தியா இருக்காங்கும் போது இன்னும் அவங்களுக்கு கொஞ்சம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த கடவுளே வந்து இறக்கப்பட்டு நமக்கு நிறைய விஷயங்கள் செய்வாங்க. நம்ம கேட்காமலே செய்வாங்க. அது வந்து என் வாழ்க்கையில நடந்திருக்கு. ஸோ அதை வந்து பாத்தீங்கன்னா நான் உணர்ந்திருக்கேன். அதனாலதான் உங்ககிட்ட share பண்றேன். நிறைய பேருக்கு வந்து நகை பணம்ங்கிறது இப்போ வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கு. பொருளாதார ரீதியா நம்ம முன்னேறணும் அப்படிங்கிறனாலதான் இந்த ஒரு விஷயத்த சொன்னேன். ஒரு மஞ்சள் நான் வாங்கி கொடுக்கறதுனால நம்ம ஒன்றும் வந்து குறைஞ்சிட மாட்டோம். கண்டிப்பா வந்து இதை செஞ்சு பாருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். அதே மாதிரி ஸ்வர்ண அபிஷேகம் உங்களால பண்ண முடியுது, கோவிலுக்கு போக போறீங்க, நீங்க வந்து நம்பிக்கையான கோயில், நம்ம சின்ன கோவில் தான், திரும்ப நம்ம வாங்கிட முடியும் பத்திரமா அப்படின்னா அந்த நகையை வந்து கலட்டி நிறைய பேர் கொடுத்து நானே பார்த்திருக்கேன். நானுமே வந்து அந்த நகையை வந்து கலட்டி கொடுத்து கண்டிப்பா வந்து அதை வந்து திரும்ப வாங்கியிருக்கேன். ஸோ உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்துல கோவில் நீங்க அடிக்கடி போற கோவில் அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள் செய்யலாம். அதுவும் அந்த கோவில் அந்த மாதிரி செய்வாங்க அப்படிங்கும்போது நீங்க கண்டிப்பா செய்யலாம். இது சந்தன அபிஷேகம் பண்ணி முடிச்சோன்னாலும் இதை வந்து செஞ்சு செய்வாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான அபிஷேகம். இந்த அபிஷேகத்தை செஞ்சு வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷத்தையும் பெறுங்க. அதே மாதிரி அந்த தீப பொடியை வந்து ஏத்துங்க. அது வந்து உங்களுக்கு வேணும், என்ன மாதிரி வந்து செய்யணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா அதுக்கு வந்து comment ல வந்து கேளுங்க, நான் ஷார்ட்ஸ்ல வந்து கொடுக்குறேன். ஸோ எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அற்புதமான லக்ஷ்மி குபேர பூஜை நேற்று வியாழக்கிழமை ரொம்ப அருமையா வந்து செஞ்சிருந்தேன். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து கோவிலுக்கு வந்து போக போறேன். அது மட்டும் இல்லாம என்னுடைய பூஜை அறை வீடியோ வந்து உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து அற்புதங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறதையும் நான் வந்து நாளைக்கு வீடியோல share பண்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, subscribe பண்ணுங்க, comment பண்ணுங்க. கூடவே hype பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.